யோவான் சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். யோவான் நற்செய்தி ஆறு முப்பத்தி ஐந்துல ஏசப்பா ரொம்ப அழகா சொல்லுகிறாங்க, ஜனங்களை நோக்கி, ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசி அடையான், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் ஒரு காலும் தாகம் அடையான் அப்படிங்கிறார். ஏசப்பா ரொம்ப அழகா இந்த வார்த்தை சொல்லி தராங்க பாருங்க. என்னிடத்தில் வருகிறவனுக்கு பசி உண்டாயிராது, என்னிடத்தில் வருகிறவனுக்கு தாகமே எடுக்காது. உடனே நம்ம மைண்ட் வேலை செய்யும். நல்லா கவனிங்க இந்த வார்த்தையை. பசி எடுக்காதுன்னா சாப்பிடாம எப்படி ஐயா வாழ முடியும் உலகத்துல? தாகம் எடுக்காதுன்னா தண்ணி குடிக்காம வாழ்ந்துட முடியுமா அப்படின்னு மைண்ட்ல சில தேவையில்லாத கேள்விகள் எல்லாம் எழும்பும் பாருங்களேன். ஆண்டவர் சொல்லக்கூடிய வார்த்தையினுடைய ரகசியங்கள் வேறு, நல்லா புரிந்து கொள்ளுங்க. இந்த உலகத்தின் மீது வைத்திருக்கிற தாகமும் இந்த உலகத்தின் மீது வைத்திருக்கிற பசியும் இருக்கு பாருங்களேன். இந்த பசியும் இந்த தாகமும் உனக்கு ஏற்படாதபடிக்கு என்னிடத்தில் மகிமை உண்டாயிருக்கிறது அப்படிங்கிறார். நம்ம பிரச்சனை என்ன? நேற்று கூட ஒரு குடும்பத்தார் பேசி கொண்டிருந்தாங்க, பிரதர் தங்க விலை ஏறிக்கொண்டே போகுது பிரதர், நம்மளை எப்படி பிள்ளைங்களை கரையேற்ற போறோம் அப்படின்னு தெரியல அப்படின்னாங்க. நான் ஒன்னே ஒன்று சொன்ன அவங்க கிட்ட, தங்க விலை ஏற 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 இந்த தங்கத்தை வாங்க முடியாத கூட்டம் பெருக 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 தங்கத்துக்கு மதிப்பு இல்லாம போயிரும். நீங்க ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு. ரெண்டாவது சொன்ன, கர்த்தர் நம்மளையே தங்கமா இந்த உலகத்திற்கு ஜொலிக்கும்படியாக வைத்திருக்கும் பொழுது நீங்க ஏன் அந்த தங்கத்தை குறித்து நீங்க கவலைப்படுறீங்க அப்படின்னு. சோ தேவனுடைய சத்தியம் நமக்குள்ள வரும் பொழுது நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. நம்ம வந்து எட்டாத ஒன்றை குறித்து போராடி கொண்டிருக்கிறோம். அது ஒரு பெரிய விஷயமே இல்லை எட்டுவதற்கு. நான் சொல்றேன், எட்டாது என்று உலகம் தூரமாய் ஒன்றை காண்பித்துக் கொண்டிருக்கிறது அல்லவா, அதை எட்டி பிடிப்பது லேசான காரியம், லேசான காரியம். இப்ப அதை குறித்து நம்ம போராட வேண்டிய அவசியம் இல்லை, அதை குறித்து சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப கர்த்தரை குறித்து சிந்திக்கின்ற பொழுது ஜீவ அப்பம் நானே அப்படிங்கிறார் ஆண்டவர், வாழ்வு தரும் உணவு நானே அப்படிங்கிறாரு. சோ வாழ்வு தரும் உணவு நானா இருக்கின்ற பொழுது இந்த உலகத்தினுடைய ஐஸ்வர்யங்களும் இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்களும் உலகத்தினுடைய தேவைகளை எல்லாம் தேவன் சாதாரணமாய் நம்ம கிட்ட கூட்டி கொண்டு வந்து நிப்பாட்டிடுவாரு. அது அவருக்கு லேசான காரியம். நமக்கு எது பெரிய காரியமாய் இருக்கிறதோ தேவனுக்கு அது லேசான காரியம்.
நம்ம உலகத்தை குறித்து ரொம்ப தாகமா இருக்கிறதுனாலதான் பயம் வருதுங்க. உலகத்தை குறித்து ரொம்ப பசியா இருக்கிறதுனாலதான் கவலை அதிகமாகி விடுகிறது. அதான் ஆண்டவர் சொல்றாரு, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு இந்த கவலையே இருக்காது அப்படிங்கிறார். இதைத்தான் இந்த வார்த்தை ரொம்ப அழகா சொல்லுகிறது. ஜீவப்பம், வாழ்வு தரும் உணவு நான் அப்படிங்கிறாருங்க அவரு. சாதாரண வார்த்தை இல்லை இந்த வார்த்தை. சோ வாழ்வு தரும் உணவு என்று தன்னை வெளிப்படுத்துகிற பொழுது அங்கிருக்கிற யூதர்களுக்கு கலக்கம் உண்டானது, பிரிவுகள் வந்துச்சு. பரிசேயர்களும் சதுசேயர்களும் அங்கு எதிராக மாறுகிறார்கள். இயேசுவோடு நடந்த சீஷர்கள் எதிராய் மாறுகிறார்கள். இந்த மனுஷன் எப்படி தன்னை நமக்கு கொடுக்க முடியும்? ஏன்னா அவர்கள் வெளிச்சம் இல்லாமல் இருளுக்குள் சிந்திக்கிறபடியினாலே அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் புரியாமல் இருக்கிறது அவர்களுக்கு. உண்மையா நாங்கள் பிச்சு பிச்சு சாப்பிட முடியும் அப்படிங்கிறாங்க மக்கள். நல்லா கவனிங்க இந்த வார்த்தையை. ஏசப்பா ரொம்ப அழகா சொல்றாங்க, அப்பா ஜீவாப்பம் நான் தான். உங்கள் பிதாக்கள் வனாந்தரத்தில் மன்னாவை புசித்திருந்தும் மரித்து போனார்கள். சோ உன் சரீரத்திற்கு உண்டான மன்னாவை குறித்து நான் பேசல, உன் ஆவிக்குரிய மன்னாவை குறித்து நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஒரு மனுஷன் ஆவியில பலப்படும் பொழுது உலகத்தை குறித்து எந்த கவலையும் இல்லாதபடிக்கு அவன் பயங்கர சந்தோஷமா இருக்க முடியும், ரொம்ப சந்தோஷமா இருக்க முடியும். இந்த வார்த்தை உண்மையிலே சொல்றாங்க, நமது ஜீவனாய் மாறணுங்க. ரொம்ப அழகா ஏசப்பா சொல்ற, என்னிடத்தில் வருகிறவன், ஆமா, உலகத்தை சார்ந்திருக்கிறவனுக்கு தாகம் உண்டாகும், உலகத்தை சார்ந்திருக்கிறவனுக்கு நல்ல கவனிக்க பசி உண்டாகும், உலகத்தை நேசிக்கிறவனுக்கு பசியும் தாகமும் உண்டு. ஆனா என்னிடத்தில் வருகிறவன், என்னை விசுவாசிக்கிறவன், அவனுக்கு தாகம் இராது, பசி இராது. அப்படி என்ன அர்த்தம்னா, எதை குறித்து கவலை இல்லாதபடிக்கு மகிமையின் சந்தோஷம் அவனை நிரப்பி இருக்கும் அப்படிங்கிறார். நீங்க எந்த காரியத்தை குறித்து கவலைப்பட மாட்டீங்க, எந்த தேவைகளை குறித்து கவலைப்பட மாட்டீங்க. ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னா, வசனம் நமக்கு நன்றாய் தெரிகிறது, ஆனா இருளுக்குள் உட்கார்ந்து கொண்டு வசனத்தை ருசி பார்க்க நினைக்கிறோம். இருள் என்னோட கூட இருக்கட்டும், ஆனா ஒரு அற்புதம் நடக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறோம். இருளை விட்டு விலகு விலகுவதற்கு எனக்கு மனம் இல்லை, ஆனால் ஒரு அற்புதம் நடக்கட்டும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நீங்க ஆவியில களிகூர தேவன் உங்களை அதிகமாய் ஏவுகிறாருங்க.
இந்த வார்த்தை இந்த உலகத்தின் மீது வைத்திருக்கிற பற்றிலிருந்து நம் வெளிவரும்படியாக தேவன் விரும்புகிற ஒரு வார்த்தை. சீசர்கள் எல்லாரும் போயிட்டாங்க இயேசுவை விட்டுட்டு. பன்னிரெண்டு பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க பக்கத்துல. கேட்கிறாரு, நீங்க ஏன்பா இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒன்றும் தோணலையா அப்படின்னு கேட்கிறாரு. நீங்களும் என்னை விட்டு போய்விட மனதா இருக்கிறீர்களா அப்படின்னு கேட்கிறாரு. அப்பதான் பேதுரு சொல்றாரு, நித்திய ஜீவ வசனங்கள், வாழ்வு தரும் வார்த்தைகள் எல்லாம் உம்மிடத்தில் தானே இருக்கிறது ஆண்டவரே, வாழ்வு தரும் வார்த்தைகள் எல்லாம் உம்மிடத்தில் தானே இருக்கிறது அப்படின்னு சொல்லி. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, வாழ்வு தேவை, அதுக்குண்டான வார்த்தைகள் தேவனிடத்தில் இருக்கிறது. சோ வாழ்வு தருகிற வார்த்தை நமக்குள் வருகிற பொழுது எளிதாய் பூமியில வாழ முடியும், எளிதாய் வாழ முடியும் பூமியில. உங்கள் தேவைகளை குறித்து நீங்கள் அதிகமாய் கவலைப்படாதிருங்கள். ஏன்னா கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கே தேவன் ஆகாரம் கொடுக்கிறவர். கா கா கான் கத்துகிற அந்த குஞ்சுகளுக்கே கர்த்தர் ஆகாரத்தை கொடுக்கிறாராம். அது கா கான் கத்துது அப்படின்னா கத்த சொல்றாரு, அந்த சத்தம் எல்லாம் என் காதுல விழுதுப்பா அப்படிங்கிறாரு. அதுகளையே நான் பராமரிக்கிறேன், போஷிக்கிறேன். விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைப்பதும் இல்லை, அவைகளுக்கே பரமபிதா பிழைப்பூட்டுகிற பொழுது உங்களுக்கு பிழைப்பூட்ட மாட்டாரா? நீங்கள் பிழைப்பை குறித்து யோசிக்காமல் பிழைத்திருக்கின்ற அந்த வழியை குறித்து யோசிக்கின்ற ஒரு இடத்துக்கு நம்ம வரணும். ஆண்டவர் நமக்கு தமது வார்த்தையினாலே பிழைப்பை வைத்திருக்கிறார். ஜீவப்பம், வாழ்வு தரும் உணவு இயேசுதாங்க. கண்களை மூடி அப்பா கிட்ட ஒரு நிமிஷம் சொல்லுவோம். நீ நல்லவரையா, நீ நன்மை செய்கிறவராய் இருக்கிறீர் தகப்பனே. இந்த காலை நேரத்துல வாழ்வு தரும் உணவாய் நீங்க வெளிப்பட்டு எங்களை பலப்படுத்தி இருக்கிறீங்க. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மிடத்தில் வருகிறவர்களுக்கு தாகம் ஏற்படாது என்று சொன்னீங்க, எந்த பசியும் ஏற்படாது என்று சொன்னீங்க ஆண்டவரே. இந்த உலகத்தின் மீது வைத்திருக்கிற தாகமும் பசியும் எங்களை விட்டு விலகும்படியாய் உம்மிடத்தில் நாங்கள் வந்து நிற்கிறோம். எங்கள் குடும்பங்களை நீர் ஆசீர்வதிக்கிறீர், எங்கள் தேவைகளை சந்திக்கிறீர். உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைங்க வாழ்க்கையிலும் இன்றைக்கு அற்புதம் நடக்கட்டும். எதை குறித்து கலங்காதபடிக்கு தேவ கரம் பிள்ளைகளை இன்றைக்கு ஆளுகை செய்வதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.